தீர்த்தகிரி முருகர் டெம்பிள், வெள்ளூர். தன் நுழைவாயில் பாருங்க, சிறப்பாக இருக்கிறது. மூன்று முறை போய் வந்தாலே முக்தி தரும் தலமாய் விளங்கும் தீர்த்தகிரி முருகன். இவர் அருள் பெற்றவர்கள் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் அனைத்தும் இங்கே செயலாக்கமாகும். ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான கோவில். அவ்வை பாட்டி சு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என கேட்ட அந்த புண்ணிய ஸ்தலம். இந்த தலத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று உள்ளது. மிகப்பெரிய முருகர் சிலை, தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரம். இதுதான் கருவறை. கருவறைக்கு செல்லும் வழி. முருகப்பெருமான் அருள் இருந்தாலே உலகத்தில் வெல்ல முடியாதது அனைத்துமே வெல்ல முடியும். வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற வேண்டும் என்றால் முருகப்பெருமானுடைய கிருபை இருக்க வேண்டும். கருவறை கருவறை கோபுரம். இத்தலத்தின் முக்கிய புராணமாக கூறப்படும் அவ்வை பாட்டியின் நாவல் பழம் நாவல் மரம் விருட்சமாக உள்ளது. வெளி பிளேஸ் நல்லா இருக்கிறது பாருங்க. பெருமாள், தீர்த்தகிரி பெருமாள், தீர்த்தகிரி நடராஜர், தீர்த்தகிரி ஈஸ்வரர், தீர்த்தகிரி நந்தீஸ்வரர், மகாவிஷ்ணு. அர்ச்சனை பண்ணுறாங்க, பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க. தீர்த்தகிரி நாயன்மார்கள், தீர்த்தகிரி விசாலாட்சி அம்பாள், அருணகிரிநாதர், சாய்பாபா, விஷ்ணு துர்க்கை அனைத்தும் சிறப்பாக சிறப்பு வாய்ந்த மிக்க சிலைகள். மகாலட்சுமி, சரஸ்வதி தாயார். மக்களின் உள்ளம் கவர்ந்த முருகப்பெருமான். நவகிரக கோவில்கள்.
துர்க்கை அம்மன் வெளி பிளேஸ். தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரம் முருகர் சிலையினுடைய என்ட்ரன்ஸ். இவரை பார்க்குற நேச்சுரலாக இருப்பார். மனுஷன் நின்றுட்டுருக்க மாதிரியே இருக்கும். ரெண்டு வழி இருக்கிறது. ஒரு வழி ஏறும் வழி ஒன்று, இறங்கும் வழி ஒன்று. முருகப்பெருமானுடைய சிலையை பார்க்குறதுக்கு ஒரு கண்கள் ஆயிரம் கண்களே பத்தாது. பகவானை தரிசிக்க கிட்ட வந்துட்டோம். சந்நிதிக்கு செல்லும் வழி பகவான் தரிசனம் கிட்ட போகுது. பாருங்கள் பாருங்கள், இதை பார்க்குறதுக்காகவே இன்றைக்கி நான் இந்த கோவிலுக்கு சென்றேன். அங்கேயே இருந்துற மாதிரியே இருக்குது. அவ்வளோ சிறப்பாக இருக்குது அந்த இடம். தீர்த்தகிரி முருகப்பெருமான், தீர்த்தகிரி முருகப்பெருமானோட உற்சவர் சிலை பிளேஸு பாருங்கள். இயற்கையாக மலை மேலே அமர்ந்திருக்கார். பகவான் தரிசனம் கோடி புண்ணியம். முருகப்பெருமானுடைய உற்சவர் சிலை இப்போ காட்டுவாங்க பாருங்கள், செம்மையாக இருக்கும். அவ்வளோ அற்புதமாக நின்றுட்டு சிரிச்சிட்டு இருக்கா போலேயே இருக்குது. இந்த இடத்துக்கு செல்லணும்னா கார்லேயும் போகலாம், பைக்லேயும் போகலாம். மேலேயே வழி போகுது. உற்சவர் சிலை கிட்ட போய் ஜூம் பண்ணி எடுத்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது. என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருந்தது. அப்படியே ஒரு வணக்கத்தை போட்டு சல்யூட் போட்டு பட்டையை ஒன்று போட்டுக்கின்னு சுற்றி பார்த்துட்டு அவ்வளோ அருமையாக சிறப்பாக இருந்தது, இயற்கையாக இருந்தது. பகவான் அருள் பெற்று அவர் அவர் திருவடி சரணம் அடைஞ்சி நினைச்ச காரியம் நிறைவேறும். சென்று எல்லோரும் தரிசித்து நன் நற்பயன் பெறுமாறு பகவான் அருள் கிட்டட்டும். தீர்த்தகிரி பெருமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் சுப்பிரமணியருக்கு அரோகரா. இந்த இடத்துல பார்த்தா மேலேருந்து பார்த்தா கீழ் வியூ வியூ பாயிண்ட்டு அருமையாக இருக்குது. பகவான் பகவானுடைய தரிசனமும் அருமை. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சது.